பாருங்க, ஓடுறாங்களா? இது ஆளை கண்ட உடனே ஓடுறதுங்க. அங்கே பாருங்க, அந்த புள்ளியில் ரெண்டு ஆள் நிற்கிறாங்களா? ஒருத்தர் நடக்கிறாருங்களா? அந்த புள்ளியில் ஒன்று நிற்கிறாளுங்களா? அங்கே போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு பத்து ரூபடியாட்டம் மேய்வாங்க. நான் காட்டுறேன் பாருங்க. மயில் அழகாக இருக்குது. அவங்க பண்ணுற சேட்டைகளை காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்க, கடலக்காடே வந்து மழை பெய்யாமல் வாடி போய் கிடக்குங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிடக்குதுங்க. ஆனால் இவங்க வேலையை பார்த்தீங்களா? இது மாதிரி பரபர பரன்னு பறிச்சிருவாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. காட்டுக்கார் புடுங்கிறதுங்காட்டுமே இவங்க பாதி பிடுங்கிடுவாங்க. இங்கே தெரியுதுங்களா எப்படி பறிச்சிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது மாதிரி பறித்து நல்லா சாப்பிட்ருவாங்க. இங்கே பாருங்க, ஓடினாரு அது மேறாரு பாருங்க. ஓரம் பாரம் எங்கே கிடைக்குதோ அதெல்லாம் அவங்களோட ஏரியாங்க. இந்த பாருங்க, இதுங்களுக்கு வந்து சீலை கட்டினாலும் போகாதுங்க, என்னத்தை கட்டினாலும் மதிக்க மாட்டாங்க. அவங்க என்ஜாய்மெண்ட் தாங்க. இங்கே பாருங்க, மழை இல்லாமல் தீஞ்சு போய் கிடக்கு. இதையும் பறிச்சுக்கிறாங்க பாருங்க. எப்படி பறிச்சு சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, அவங்க தின்னது மிச்சம்தாங்க நமக்கு. இதில் ஆள் கூலி அது இதுன்னு போ கடலக்காய் விட்றதுக்கே பயமாக இருக்குங்க. அங்கே பாருங்க, எப்படி தான் படுத்துட்டு தின்னு இருக்காங்க. அழகுல தான் ஆபத்துன்ற மாதிரிங்க. இங்க பாருங்க, இது மாதிரி பறிச்சு பறிச்சு சாப்பிட்றவங்க எந்த வெள்ளாமை வச்சாலும் கொத்தி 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 சாப்பிடுவாங்க. வெங்காயம் நடவு போட்டால் கூட அந்த தாள்லாம் வந்து தின்னுவாங்க. இது வந்து மொசலுங்க. மொசல் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருங்க. விவசாயிக்கு எத்தனை விதத்தில் சோகத சோதனை பாருங்க. கொண்டுட்டு போய் மார்க்கெட் போனால் அங்கேயும் விலையும் இருக்காதுங்க. இங்கே பாருங்க, அதை ஒருத்தி மேயிறாளுங்களா, இந்த புளியில் ஒருத்தி நின்றுட்டு பார்ப்பாளுங்க பாருங்க. நிற்கிறாளுங்களா, இங்கே மேறாளுங்க பாருங்க ஒருத்தி. ரொம்ப மனுஷன் பறிக்கிற மாதிரி பறித்து சாப்பிட வேண்டியது. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன்னு சொன்னேன். பாருங்க மயிலோட அட்டகாசத்தை.